நள்ளிரவில் இருசக்கர வாகனங்களை தேடிச் சென்ற மர்ம ஆசாமிகள் அவ்வழியாக வந்த ரோந்து பணிக்காக சென்ற காவல்துறையினரின் வாகனத்தைக் கண்டு திருடிய இருசக்கர வாகனத்தை விட்டுவிட்டு அலறி அடித்து ஓடிய திருடர்களை வலை வீசி தேடி வரும் போலீசார். புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் குறிப்பிட்ட நாட்களாக இரவு நேரங்களில் தொடர்ச்சியாக இருசக்கர வாகனம் உள்ளிட்டவைகளை மர்ம திருட்டு ஆசாமிகள் திருடி வருகின்றனர். இதனை அடுத்த காவல்துறையினர் இரவு நேரங்களில் தொடர்ச்சியாக ரோந்து பணியில் ஈடுபட்டு வந்தனர். பின்பு நேற்று நள்ளிரவில் கரம்பக்குடி சாலையில் இரண்டு மர்ம ஆசாமிகள் ஸ்கூட்டி மற்றும் பல்சர் வாகனங்களை திருடிச் சென்று சாலையில் செல்லும் போது அவ்வழியாக ரோந்து பணியில் வந்த காவல்துறையினரின் வாகனத்தை கண்டு திருடிச் சென்ற வாகனத்தை சாலையில் போட்டுவிட்டு தப்பிச் சென்றனர். பின்பு காவல்துறையினர் இரண்டு இருசக்கர வாகனத்தையும் கைப்பற்றி கந்தர்வக்கோட்டை காவல் நிலையத்தில் பாதுகாப்பாக வைத்து வாகன உரிமையாளர்களான கருங்கூரணி பகுதியைச் சேர்ந்த பாலச்சந்திரன் மற்றும் கந்தர்வக்கோட்டை பகுதியைச் சேர்ந்த சேதுநாதன் ஆகிய இருவரிடமும் வாகனத்தை ஒப்படைத்து திருட்டில் ஈடுபட்ட மர்ம ஆசாமிகளை அப்பகுதியில் உள்ள சிசிடிவி கேமரா மூலம் வலைவீசி தேடி வருகின்றனர்.